தமிழ்நாட்டில் வடமாநில இளைஞர்களை தான் அதிகம் வேலைக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் தெளிவாக பதில் கொடுத்திருக்கிறார். சமூக வலைதளங்கள்ல இந்த பதில் தான் வைரல் ஆயிட்டு இருக்கு, பாருங்க.
நன்றி.
எல்லா கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் சார் அதிகமாக இங்கே வேலைக்கு இருக்காங்க. நம்ம பசங்க யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்களே சார் ஒவ்வொரு கம்பெனிலையும்.
நான் இதை நான் வந்து ஸ்லைட்டா டிஃபர் பண்றேன், சொல்றேன் கேளுங்க. நம்ம பிள்ளைங்க ரொம்ப அதிகமா படித்த பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க நம்ம அவங்க படித்த திறனுக்கு, அவருக்கு இருக்க திறனுக்கு நம்ம வேலை வாய்ப்பு உருவாக்கி தரணும். அதை தான் திராவிட நாயகன் அரசு பருது. அதனால அவங்களுக்கு அவங்க தேவையான இடத்துக்கு போறாங்க. இந்த வேலை எனக்கு முடியாது, இது தேவையில்லை எனக்குன்னு சொல்றேன். ஏன்னா இதோட ஜாஸ்தியா படிச்சிருக்கான் நம்ம பிள்ளை. அதனால நம்ம பிள்ளைங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி. அதனாலதான் சொல்றோம், என்ன இப்ப கூட தலைவர் கூட சொன்னாரு, நம்ம முதலமைச்சர் சொன்னாரு, எவ்வளவு முதலீடு என்பது முக்கியம் அல்ல, என்ன முதலீடு, எங்க அந்த முதலீடு, அதை தாண்டி எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு இதன் மூலம் உருவாகிறது, இதுதான் நமது போக்கு. ஸோ நம்ம படித்த இளைஞர்களுக்கு, படித்த தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு, குறிப்பிட்ட வேலைவாய்ப்பை, அதனாலதான் சொன்னோம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எது வருதோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா எப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு உருவாகுது, அதற்கு நான் அந்த இன்சென்டிவ் கொடுக்கலாமா, இதெல்லாம் சிந்தித்து செயல்படும் அரசாக திராவிட நாயகர்கள் அரசு இருக்கு.